இன்றைய தினம் பல்வேறு வகையான திட்டங்களை தொடங்கி வச்சிருக்கேன். மோட்டார் வாகனங்கள், பொது உற்பத்தி, தொழிற்பூங்காக்கள், மின்னணுவியல், மருத்துவ உபகரணங்கள், தகவல் தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்ப சேவைகள், உணவு பதப்படுத்துதல், ரசாயனங்கள், ஜவுளி மற்றும் ஆடைகள், உயிர் அறிவியல், பசுமை ஹைட்ரஜன், கட்டுமான பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்கள் இன்னைக்கு தொடங்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் 1,06,803 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்க இருக்கு. இதில் சிறப்பு அம்சம் என்னவென்றால், இதில் பெருமளவிலான வேலைவாய்ப்புகள் பெண்களுக்கானவை. பெண்கள் முன்னேற்றத்திற்கு முக்கியத்துவம் அளிச்சிட்டு வர நம்ம அரசோட நடவடிக்கைகளுக்கு இந்த சாதனை மேலும் ஊக்கமளிக்கிறது. அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சின்னு நான் சொல்லிட்டு வர்றதோட அடையாளம் இவைதான்.